காட்டுத்தீக்கு இரையாகின்றது லாஸ் ஏஞ்சல்ஸ். ஹாலிவுட் நட்சத்திரங்களின் ஆடம்பர பங்களாக்கள். என்ன நடக்கின்றது அமெரிக்காவில்? அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் சில பகுதிகளில் தொடர்ந்தும் காட்டுத்தீ அதிகமாக பரவி வருகின்றது. அந்த நகரின் சுற்றுப்புறத்தில் காட்டுத்தீ மேற்கொண்டு பரவுவதை தடுக்க தீயணைப்பு வீரர்கள் முழுவீச்சில் செயற்பட்டு வருகின்றனர். தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் ஹெலிகாப்டர்கள் மூலம் தண்ணீரை பீச்சி அடித்து வருகின்றனர். இந்த காட்டுத்தீ தற்போது ஃப்ரண்ட் அவுட் பகுதியிலும் பரவி பெரும் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி வருகின்றது. வேகமாக பரவும் தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். அமெரிக்காவில் பரவும் இந்த காட்டுத்தீயால் குறைந்தது 27 பேர் இறந்துள்ளனர். நூற்றுக்கணக்கான கட்டடங்கள் சேதமடைந்திருக்கின்றது. காட்டுத்தீ பரவும் பகுதிகளில் இருந்து சுமார் 2 லட்சம் மக்கள் வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. மக்கள் தங்களால் இயன்ற பொருட்களை எடுத்துக்கொண்டு வீடுகளை விட்டு வெளியேறி வருகின்றனர். இதை தவிர 2 லட்சம் பேர் விரைவில் வீடுகளை காலி செய்ய நேரிடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் தீ பரவிய போது அங்கு வெடிகுண்டு வீசப்பட்டதை போன்று உணரப்பட்டதாக லாஸ் ஏஞ்சல்ஸின் கவுண்டி ஷெரீப் காவல் அதிகாரி ராபர்ட் லூனா தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி மக்கள் வெளியேற்றப்பட்ட சில பகுதிகளில் கொள்ளை மற்றும் திருட்டு சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளதாக லூனா குறிப்பிட்டுள்ளார். பாலிசேட்ஸ் பகுதியில் ஏற்பட்டுள்ள கடுமையான தீயைப் போலவே ஈட்டன் பகுதியிலும் தீ முற்றிலும் கட்டுப்படுத்தப்படவில்லை. இதற்கிடையில் ஹாலிவுட் ஹில்ஸ் பகுதியில் பரவிய தீ குறைய தொடங்கியுள்ளது. ஆனால் அதுவும் இன்னும் முழுமையாக கட்டுப்படுத்தப்படவில்லை. ஹாலிவுட் ஹில்ஸ் பகுதியில் உள்ள வீடுகள், பள்ளிகள் மற்றும் வணிக கட்டடங்கள் உட்பட 5500 கட்டடங்கள் அழிந்திருக்கின்றது. காட்டுத்தீயால் வீடுகளை இழந்த ஹாலிவுட் நட்சத்திரங்கள் சில நாட்களுக்கு முன்பு கோல்டன் குளோப் விருதுகளில் கலந்து கொண்ட லைடன் மீஸ்டர், ஆடம் பிராடி மற்றும் பாரிஸ் ஹில்டன் ஆகியோர் அடங்குவர். அமெரிக்க காப்பீட்டுத் துறையானது அமெரிக்க வரலாற்றில் இது மிகவும் விலை உயர்ந்த காட்டுத்தீயாக இருக்கும் என்று அஞ்சுகிறது. ஏனெனில் தீயினால் பாதிக்கப்பட்ட சொத்துக்களின் மதிப்பு மிக அதிகமாக உள்ளது. சுமார் $8 மில்லியன் மதிப்புள்ள காப்பீடு செய்யப்பட்ட சொத்துக்களை இழப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இதற்கிடையில் தெற்கு கலிபோர்னியாவிற்கான தீ முன்னறிவிப்பு மிகவும் தீவிரமான நிலையில் இருந்து கடுமையானதாக குறைக்கப்பட்டுள்ளது. வானிலை அறிவிப்பாளர் ஷாரா கீட் லூகாஸ் கூறுகையில், குறைந்தபட்சம் அடுத்த வாரம் வரை இந்த பகுதியில் மழை பெய்யும் என்று எந்த முன்னறிவிப்பும் இல்லை என தெரிவித்தார். வானிலை அறிவிப்பாளர் ஷாரா கீட் லூகாஸ் கூறுகையில், குறைந்தபட்சம் அடுத்த வாரம் வரை இந்த பகுதியில் மழை பெய்யும் என்று எந்த முன்னறிவிப்பும் இல்லை என தெரிவித்தார். இந்த தீயால் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பெரும்பாலான பகுதிகளில் மின்சாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நகரில் பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கலிபோர்னியாவில் உள்ள சில பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் மூடப்பட்டிருக்கின்றது. தீயணைப்புக்கான ஏற்பாடுகள் குறித்தும் அரசியல் சர்ச்சை கிளம்பியுள்ளது. சில தீயணைப்பு வீரர்கள் தீயணைக்க பயன்படுத்தும் குழாய்களில் தண்ணீர் கூட இல்லை என்பது தெரியவந்துள்ளது. அமெரிக்காவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு டிரம்ப் இம்மாதம் 20ஆம் தேதி பதவியேற்க உள்ள நிலையில் இப்பிரச்சினை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். தீயணைப்பு துறையினர் தலைவர் அந்தோனி மரோன் வியாழக்கிழமை பிற்பகல் நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தீயணைப்பு வீரர்களுக்கு தண்ணீர் இல்லாததாக எந்த தகவலும் வரவில்லை என்று கூறினார். இது குறித்து குறிப்பிட்ட பசடேனா தீயணைப்பு தலைவர் ஷாட் அகஸ்டின் சில தீயணைப்பு தண்ணீர் குழாய்களில் குறைந்த அழுத்தத்தை குறுகிய காலம் அனுபவிக்க நேர்ந்தது என்றார். எவ்வாறாயினும் அனைத்து பிரச்சனைகளும் தற்போது தீர்க்கப்பட்டுள்ளன என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். ஒரே நேரத்தில் பல டேங்கர்களில் தண்ணீர் நிரம்பியதால் இவ்வாறு நடந்துள்ளது என்றார். தண்ணீர் குழாய்களில் அழுத்தம் குறைந்ததற்கு மின்வெட்டு தான் காரணம் எனவும் கூறப்படுகின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட காட்டுத்தீக்கு பலத்த காற்று மற்றும் வறண்ட வானிலையே காரணம் என உள்ளூர் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இந்த வானிலையால் மரங்கள், செடிகள் காய்ந்து தீ பரவுவது எளிதாகிவிட்டது. ஆனால் தீக்கான காரணம் தெரியவில்லை என்றும் விசாரணை நடைபெற்று வருகின்றது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கலிபோர்னியா தீயணைப்பு சேவை தலைவர் டேவிட் அகுனாவின் கூற்றுப்படி இப்பகுதியில் ஏற்படும் 95% காட்டுத்தீ மனிதர்களால் ஏற்படுகின்றது. இருப்பினும் தற்போதைய தீ எவ்வாறு தொடங்கியது என்று அதிகாரிகள் இன்னும் கூறவில்லை. அதிக காற்று மற்றும் மழையின்மை தற்போதைய தீ பரவ காரணமாக இருந்தாலும் காலநிலை மாற்றம் சூழலை மாற்றுவதற்கான நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனால் தீ ஏற்படும் அபாயம் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது. மேற்கு அமெரிக்காவில் ஏற்படும் மிகப்பெரிய காட்டுத்தீ காலநிலை மாற்றத்துடன் தொடர்புடையது என்று அமெரிக்க அரசாங்கத்தின் ஆராய்ச்சி தெளிவாக கூறுகின்றது. காலநிலை மாற்றம், உயரும் வெப்பநிலை, நீண்ட வறட்சி காலங்கள் மற்றும் வறண்ட வளிமண்டலம் ஆகியவை மேற்கு அமெரிக்காவில் காட்டுத்தீ ஏற்படும் அபாயத்தையும் பரவலையும் அதிகரித்திருக்கின்றது என்று அமெரிக்க பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் கூறுகின்றது. வெப்பம் மிகுந்த கோடைக்காலம் மற்றும் சமீபத்திய மாதங்களில் மழையின்மையும் காரணமாக கலிபோர்னியா பாதிக்கப்படக்கூடிய பகுதியாக அறியப்படுகின்றது. அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியாவில் காட்டுத்தீ ஏற்படும் காலமாக மே முதல் அக்டோபர் மாதங்கள் பொதுவாக கருதப்படுகின்றது. ஆனால் காட்டுத்தீ ஆண்டு முழுவதும் ஏற்படும் சிக்கலாக ஏற்கனவே மாறிவிட்டது என்று அம்மாகாணத்தின் ஆளுநர் கவின் நியூசோம் கூறியுள்ளார். காட்டுத்தீ ஏற்படுவதற்கு குறிப்பிட்ட பருவம் என்று எதுவும் இல்லை, வருடம் முழுவதும் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தீ பரவுவதற்கு ஒரு முக்கிய காரணம் நிலத்திலிருந்து கடற்கரையை நோக்கி வீசும் சாண்டா அனா எனப்படும் காற்றாகும். மணிக்கு 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் வீசும் இந்த காற்று தீயை எரியூட்டியதாக நம்பப்படுகின்றது. கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் இருந்து அமெரிக்க கடற்கரையை நோக்கி சாண்டா அனா காற்று வீசுகின்றது. மேலும் வருடத்துக்கு பலமுறை இக்காற்று வீசுவதாக அறியப்படுகின்றது. மேலும் சாண்டா அனா காற்று லாஸ் ஏஞ்சல்ஸில் மற்றும் தெற்கு கலிபோர்னியாவில் சில பகுதிகளில் அன்றாட வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்படுத்துகின்றது. ஆனால் இந்த காற்றும் காட்டுத்தீயும் இணையும் போது மிகப்பெரிய அழிவு ஏற்படுகின்றது. சாண்டா அனா காற்று பொதுவாக செப்டம்பர் பிற்பகுதியிலிருந்து மே மாதம் வரை வீசும். பொதுவாக இந்த காற்று சில நாட்களுக்கு மட்டுமே வீசும். ஆனால் சில நேரங்களில் அவை பல வாரங்களுக்கும் தொடர்ந்து வீசுவதை காண முடிகின்றது. இம்முறை காற்று மிக அதிக வேகத்தில் வீசுகின்றது. பொதுவாக அவற்றின் வேகம் மணிக்கு 60 முதல் 80 மைல்கள் வரை இருக்கும். ஆனால் சில சமயங்களில் அவை மணிக்கு 100 மைல்கள் வேகத்தில் வீசுகின்றது.